செப்டம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ETH நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ETH திறப்பு விலையில் முக்கிய முடிவெடுப்பதை எதிர்கொள்கிறது. இன் திறப்பு விலை ஓபி நான்காயிரத்து இருநூற்று தொன்னூற்றாறு ஆகும். அதே நேரம் எம்எல்பி நான்காயிரத்து இருநூற்று தொன்னூற்றேழு ஆகும். இன்று எந்த சுழல்களும் இல்லாத நிலையில் திறப்பு விலை முக்கிய முடிவெடுப்பாளராக மாறுகிறது. இதனுடன் இன்று ஒரு டோஜி திசை நாள் டிஜேடிடி ஆகும். இது இன் முக்கியத்துவத்தை அதிகரிக்கிறது. ETH மேலே நிலைநிறுத்தப்பட்டால் மேல்நோக்கிய நகர்வு நான்காயிரத்து முன்னூற்று தொன்னூற்றாறு இல் உள்ள ஏமே மூன்று பூஜ்ஜியம் வரை நீட்டிக்கப்படலாம். ஆனால் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் கரடி நிலைக்கு திரும்புவதால் கு கீழே ஒரு முறிவு ஐ நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தாறு இல் உள்ள அருகிலுள்ள கேசிபி நோக்கி சரியச் செய்யக்கூடும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.